வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் Win Elango. நம்ம இப்போது ஆம்பூரை நோக்கி பயணமாயிட்டு இருக்கோம். ஆம்பூருக்கு எதுக்குங்க போகிறீங்க, பிரியாணி சாப்பிட போகிறீங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. ஆம்பூர் அப்படின்ன உடனே எல்லாருக்கும் ஞாபகம் வருது பிரியாணி தான். ஆனால் தற்பொழுது ஆம்பூர்னால் எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது மேம்பாலம் தான் ஞாபகம் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு மேம்பாலம் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு மேலே கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நடுவில் நடந்த ஒரு சின்ன சம்பவமும் அதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. தமிழ்நாடு கர்நாடகாவை இணைக்கக்கூடிய இந்த எக்ஸ்பிரஸ் வே, அதாவது பெங்களூர் டு சென்னை எக்ஸ்பிரஸ் வே 6 வழிச்சாலை பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே போட்டாங்க. அதில் நம்ம எல்லாம் பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சாலைகள், அதாவது போக்குவரத்துக்கு சாலை ரொம்ப முக்கியம். நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் அந்தந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்குமே இந்த சாலை போக்குவரத்து மிக முக்கியமான பங்கு வகிக்குது. அதுவும் இந்த சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் வே வந்து பார்த்திங்கன்னா 2 மாநிலங்களை இணைக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் சென்னையிலேருந்து பெங்களூர் போக வழியில் பல முக்கியமான ஊர்களை இணைச்சி நிறைய தொழிற்சாலைகள் இருக்குது. அது எல்லாத்தையுமே இணைச்சி இந்த சாலை போகிறதுனால இந்த சாலை மிக முக்கியமான பங்கு வகிக்குது. அதோட சென்னையிலேருந்து கப்பல் துறைமுகம் இருக்குது இல்லைங்களா, அங்கேருந்து வெளி நாடுகள்லேருந்து வரக்கூடிய சரக்குகளை எடுத்து பெங்களூர் கர்நாடகாவுக்கு பல பகுதிகளுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த சாலை வந்து உதவுது. தற்பொழுது ஆம்பூர் பகுதியில் போக்குவரத்து நெரிசல், அதாவது இந்த பைபாஸில் ஆம்பூர் டவுன் பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த பகுதியில் ஏற்பட்ட மிக கடுமையான போக்குவரத்து நெரிசல் காரணமாக உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கும் பணிகள் 2022 ஆரம்பித்து நடந்து வந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஆரம்பகட்ட பணிகள் பற்றின பதிவு நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருந்தோம். தற்பொழுது இந்த ஆம்பூர் பகுதியில் இருக்கிற இந்த நடந்து வந்துட்டு இருக்கிற இந்த உயர்மட்ட மேம்பாலம் பணிகள் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து பக்கமாக அதான் முடிகிற கட்டத்துக்கு வந்துடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இறுதி கட்டத்தை நெருங்கி இருக்கிற இந்த ஆம்பூர் மேம்பாலம் ஒரு நல்ல விஷயந்தான். திறந்து மக்கள் போக்குவரத்துக்கு விட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆம்பூர் பகுதியிலையும் போக்குவரத்து நெரிசல் குறையும். அது இல்லாமல் அந்த எக்ஸ்பிரஸ் வேல போகிறாங்க இல்லைங்களா, அந்த அவங்களுக்கும் வந்து போக்குவரத்து நெரிசலில் நிற்காமல் சல்லுன்னு அந்த இடத்துல இருந்து இடத்துக்கு கடந்து போகிறதுக்கு இது உதவியாக இருக்கும். சரி, சம்பவத்துக்கு வருவோம். இப்போ என்ன நடந்திருக்குன்னா, இந்த பில்லரில் நீங்கள் பார்க்குறீங்களா, நடுவில் பெரிய பில்லர் வச்சு தாங்க வச்சு சைடில் வந்து அதாவது வி மாதிரி போட்டிருக்காங்க. அது வி மாதிரி எப்படின்னு எனக்கு தெரியல, அது கட்டட கலைஞர்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த தாங்கி கொடுத்து அந்த மாதிரி கட்டிக்கிட்டு இருக்கிற வழியில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆம்பூர் பேருந்து நிலையத்துக்கு எதிரில் இருக்கிறது. ஒரு நாள் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த ஆம்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிரில் இதே மாதிரி பில்லர் போட்டு மேலே காங்கிரீட் ஊற்றிட்டு இருக்கும்போது, காங்கிரீட் போட்டுட்ருக்கும் போதுன்னு தான் சொன்னாங்க. அங்கே போட்டுட்ருக்கும் போதே சரிஞ்சு விழுந்துருக்குது. அது தொழில்நுட்ப காரணமாக, இல்லை கவனக்குறைவின் காரணமாக, இல்லை வந்து அந்த தாங்குதா இந்த மாதிரி கம்பி தாங்கி வைப்பாங்க இல்லைங்களா, ஒருவேளை அது கீழே எங்கேயாவது சரியாக கனெக்ட் ஆகாத இருந்துச்சா என்னன்னு தெரியல. அந்த காங்கிரீட் போடும்பொழுது சரிஞ்சு விழுந்துருக்கிறதா சொன்னாங்க. இதுக்கு பல காரணங்கள் இருக்கும். என்ன காரணங்கள் அப்படின்றது ஒருவேளை அவங்களுக்கு தெரியும். இதோ இந்த இடம்தான். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அந்த காங்கிரீட் போடும்போதே சரிஞ்சு விழுந்துருக்குது. அது கடைசியில் அந்த மூலையில் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஒரு பில்லரில் வந்து காங்கிரீட் ஊற்றலை, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு போயிட்டே இருந்திருக்கிறாங்க. போயிட்டே இருந்திருக்கும் போது சரிஞ்சிருக்கும் போல். அது அந்த கம்பி கூட தெரியுது பார்த்தீங்களா, வளைஞ்சிருக்குது பாருங்கள், நல்லாவே தெரியுது பாருங்கள். அந்த ஆங்கிள்லாம் பாருங்கள் வளைஞ்சிருக்குது. அந்த ஊற்றும் அதாவது சரியும் பொழுது இது வரைக்கும் அதனுடைய பாதிப்பு வந்திருக்குது. அந்த இடிஞ்சு உளுந்த அந்த இடிபாடுகள் இருக்கும் இல்லைங்களா, அதை தான் அகற்றும் பணியில் நெடுஞ்சாலைத்துறை ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த காட்சிகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் அதாவது இடிஞ்சு உளுந்ததுக்கு அப்புறமா இதில் என்ன விஷயம்னா, மக்களும் சரி, அதில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களும் சரி, யாருக்கும் உயிர் சேதம் ஏற்படலை அப்படின்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் வந்து ஒரு நல்ல விஷயம். ஆனால் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது இடிஞ்சு உளுந்ததே மிக பெரும் அச்சத்தை மக்களிடம் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு போக்குவரத்துக்கு உண்டான சாலை, இரு மாநிலங்களை இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான போக்குவரத்து சாலைன்றதுனால அந்த உள்ளூர் பகுதி மக்களும் சரி, இது விஷயம் தெரிஞ்சவங்களும் சரி, கொஞ்சம் இது ஒரு மாதிரி தான் இருக்கிறாங்க, வருத்தப்படுறாங்க. நானும் வருத்தப்படுறேன். ஆனாலும் நம்பிக்கையாக இருப்போம். நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கைதேர்ந்த கட்டிடக் கலைஞர்கள் இருக்கிறாங்க. நிறைய இன்ஜினியர்ஸை வச்சு அது எப்படி என்னன்றதை பார்த்து அந்த அந்த தவறுகளை சரி செய்து மீண்டும் இந்த மேம்பாலத்தை நல்லா தரமாக கட்டி முடித்து போக்குவரத்துக்காக திறந்து விடுவாங்கன்னு நம்ம நம்புவோம். வருங்காலங்களில் இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்க நெடுஞ்சாலைத்துறையும் சரி செய்வாங்கன்னு நினைக்கிறேன். இது எந்த சம்பவத்தினால நடந்துச்சு என்னன்னு நமக்கும் தெரியல, அது கடவுளுக்கே வெளிச்சம். ஆனாலும் வரும் காலங்களில் இன்னும் சிறப்பாக அந்த மேம்பாலத்தை கட்டி முடித்து நம்மளுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தால் கண்டிப்பாக அது ஒரு மகிழ்ச்சியான சம்பவமாக தான் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பெட்டியில் தெரிவிங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.